Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமேட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸில் example one point one one தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஒன் ஒன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? செட் ஏ கொடுத்துருக்காங்க, செட் பி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு ஃபங்க்ஷன் எஃப், ஒரு ரிலேஷன் ஏ டு பி கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? கிவன் அந்த ஃபங்க்ஷனை கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஓகே, ரெப்ரசன்ட் this function. இந்த ஃபங்க்ஷனை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணுமா? எப்படி எப்படி? By arrow diagram, by table form, by select set of ordered pairs, in graphical form. ஓகேவா? நாலு மெத்தட்ல ரெப்ரசன்ட் பண்ண போறோம் ஒரு ஃபங்க்ஷனை. ஓகேவா? பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுக்கு ஒன்று தெரிஞ்சாகணும். என்ன தெரியும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம செட் ஏ செட் பி எழுதிக்கலாம். ஓகேவா? செட் ஏ செட் பி எழுதிக்காச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி நம்மளுக்கு ரேஞ்ச் தெரியணும். புரிஞ்சுதா? ரேஞ்ச் இருந்தால் தான் நம்ம அந்த ஃபங்க்ஷனை வந்து டயக்ராமில், டேபிளில் எல்லாத்துலேயுமே நம்ம ரெப்ரசன்ட் பண்ண முடியும். நம்மளுக்கு ரேஞ்சே தெரியாமல் அந்த ஃபங்க்ஷனை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம அந்த ரேஞ்சை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா தான் நம்மளால் எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ண முடியும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒவ்வொரு எலமெண்ட் ஆஃப் டொமைன், இதான டொமைனு, இது எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, இது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, இதில் தான் ரேஞ்ச் இருக்கும். ஓகேவா? செட் பியில் இப்போ இந்த செட் ஏ இருக்கு இல்லையா, அதான் டொமைன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க எலமெண்ட்ஸை எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இல்லை ஒவ்வொரு எலமெண்ட்டையும் எடுத்து எஃப் ஆஃப் எக்ஸில் போட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வருதுன்னு பார்க்கணும். அதுதான் நம்மளுக்கு ரேஞ்ச். ஓகேவா? அந்த நம்பர்ஸ் மட்டும்தான் இந்த செட் பியில் ஃபங்க்ஷனில் இன்வால்வ் ஆகுது. ஓகே, அதை மட்டும் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணால் போதும். இப்போ பாருங்க, எஃப் ஆஃப் ஒன் கண்டுபிடிங்க. எஃப் ஆஃப் ஒன் என்னது? இதில் அப்படியே எக்ஸ் இருக்கிற இடத்துல ஒன் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். Three ones are three minus one two. ஓகேவா? F of two, f of two பார்த்தீங்கன்னா three two minus one, six minus one is equal to five. F of three பார்த்தீங்கன்னா three three are minus one, nine minus one eight. ஓகேவா? எஃப் ஆஃப் ஃபோர் பார்த்தீங்கன்னா F of four பார்த்தீங்கன்னா three fours are minus one equal to twelve minus one. ஏன்னா த்ரீ ஃபோர்ஸாக டுவெல்லா மைனஸ் ஒன் பண்ணால் லெவன் ஆகிடும். ஓகே, நம்மளுக்கு இப்போ ரேஞ்ச் எல்லாமே கிடச்சிருச்சு, five two five eight eleven. ஓகேவா? நம்ம எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த ரேஞ்ச் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த ஃபங்க்ஷனை ரெப்ரசன்ட் பண்ண முடியும். ஏ டு பி ஃபங்க்ஷனை நம்மளால ரெப்ரசன்ட் பண்ண முடியும். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏரோ டயக்ராம்ல ரெப்ரசன்ட் பண்ணலாம். First subdivision arrow diagram. Set A இருக்கு, செட் பி இருக்கு. ஓகேவா? இப்போ அப்படியே இந்த எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செட் ஏ செட் பியில் எழுதுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா? இதில் two five eight eleven fourteen. இப்போ அப்படியே நம்ம கண்டுபிடிச்ச ஃபங்க்ஷனில் ஒன்னா எக்ஸ் ஒன்னாக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் டூவாக இருக்கா, அந்த மாதிரி அப்படியே அந்த ரிலேஷனை மார்க் பண்ணுங்க. எக்ஸ் ஒன்னாக இருக்கும்போது f of x two, x டூவாக இருக்கும்போது f of x five, x த்ரீயாக இருக்கும்போது f of x eight, x ஃபோராக இருக்கும்போது எஃப் ஆஃப் எக்ஸ் லெவன். ஓகேவா? இது அப்படியே ஏரோ போட்டிங்கன்னா என்ன ஆகும்? இது ஒரு ரிலேஷன் வந்துடும். இந்த ரிலேஷன் தான் ஃபங்க்ஷன் சொல்லிட்டாங்க. ஓகேவா? பாருங்க, டூ ஃபைவ் எயிட் லெவனா, அதே மாதிரி two five eight eleven mark பண்ணியாச்சா? இது என்னது? ஆரோ டயக்ராம். நீங்கள் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு இந்த சப்டிவிஷன் வந்து நீங்கள் எழுதணும். மேலே ஆரோ டயக்ராம் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்த ஆரோ டயக்ராமாக போட்டு காட்டுங்க. ஓகேவா? எழுத மறந்துடாதீங்க. அவங்களுக்கு நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு எழுதினாதான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் மார்க் கொடுப்பாங்க எக்ஸாம்ஸில். ஓகேவா? இப்போ இது function from A to B. Okay, இப்போ அடுத்த ரெப்ரசன்டேஷன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சப் ஃபர்ஸ்ட் ரெப்ரசன்டேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ரெப்ரசன்டேஷன் எப்படி பண்ணணும்? A table form. A table form. Table ஃபார்ம்ல எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க? First x f of x அப்படின்னு ரெண்டா எழுதிக்கோங்க. இந்த எக்ஸ் இந்த இந்த டேபிளை வந்து பெருசாக போட்டுக்கோங்க. எவ்வளோ பெருசாக போடணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை டொமைன்ஸ் ரிலேஷனில் வந்திருக்கோ அதை அத்தனைக்கும் போடுங்க. மொத்தம் எத்தனை வந்திருக்கு? நாலு வந்திருக்கு. அப்போது ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேவா? நாலு எலமெண்ட்ஸ்க்கு போதும். நாலு ரிலேஷன் நம்மளுக்கு நாலு ஃபங்க்ஷன் தான் வந்திருக்கு. ஓகேவா? எக்ஸ் ஒன்னாக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து டூவாக இருக்குது, எக்ஸ் டூவாக இருக்கும் போது ஃபைவாக இருக்குது, த்ரீயாக இருக்கும் போது எயிட்டாக இருக்குது, ஃபோராக இருக்கும் போது லெவனாக இருக்குது. ஓகேவா? இது டேபிள் ஃபார்ம். ஓகே, அண்டர்ஸ்டுட்டா? இப்போ அடுத்த ஃபார்ம் பாருங்க. தேர்ட் ஃபார்ம் வந்து A set as a set of ordered pairs. Ordered pairsல எழுதணுமா? அப்போனா எப்படி ரோஸ்டர் ஃபார்ம் மாதிரி. ஓகேவா? எழுதலாமா? இதை வந்து நம்ம இந்த ரிலேஷன் எப்படி சொல்லுவோம்? இந்த ஃபங்க்ஷனை எஃப்ல டினோட் பண்ணுவோமா? ஓகே, இந்த எஃப்ன்ற அந்த ரிலேஷனை தான் நம்ம ஃபங்க்ஷன் சொல்கிறோம். அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஆர்டர்ட் பேர்ஸ்ல எழுத போகிறோம். எழுதலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இங்கே வந்து ஆர்டர்ட் பேர்ஸ் என்னது? எக்ஸ் கமா எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுத போகிறோம். X comma f of x அந்த ஃபார்மில் தான் நம்ம இப்போ எழுதவே போகிறோம். பார்த்தீங்கன்னா one comma two, two comma five, three comma eight, four comma eleven அப்படி எழுதுனா அவ்வளோதான். அதான் set of ordered pairs. One comma two, two comma five, three comma eight, four comma eleven. இது என்னது? Set of ordered pairs. இதெல்லாம் ஆர்டர்ட் பேர்ஸ். இதோட அந்த ஃபங்க்ஷன் எக்ஸ் ஒன்னாக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் டூவாக இருக்குல்ல, அது அப்படியே ஆர்டர்ட் பேர்ஸ் எழுதிரும். இதுதான் ordered pairs, set of ordered pairs. ஓகேவா? இப்போ கிராஃபிக்கல் ஃபார்ம்ல ரெப்ரசன்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, கிராஃபிக்கல் ஃபார்ம் பாருங்க. Fourth subdivision, graphical form. Graphical form எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது கிராஃபிக்கல் ஃபார்ம்ல? First X axis Y axis வரைஞ்சிக்கணும். வரையலாமா? ஃபர்ஸ்ட் தோ நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து ஸ்கேல் பென்சில் வச்சு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் மாதிரி வரைஞ்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் என்ன தர மாட்டாங்க? கிராஃப் ஷீட் தர மாட்டாங்க. எக்ஸாம் ஹாலில் graph sheet, no graph sheet. Okay, exam ஹாலில் நோ கிராஃப் ஷீட். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒய் ஆக்சிஸாக வச்சுக்கலாம். இது ஒய் ஆக்சிஸ். இப்போ எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸ் பாருங்க. இது நீங்கள் வந்து எக்ஸாம் ஹாலில் என்ன பண்ணணும்? எக்ஸாம் ஹாலில் ஸ்கேல் பென்சில் வச்சு போடணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். அப்போ தான் பார்த்த உடனே மார்க்ஸ் தருவாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்? இதை வந்து ஒய்ன்னு வச்சுக்கலாம், இதை வந்து ஒய் டேஷ்னு வச்சுக்கலாம், இதை எக்ஸ் டேஷ்னு வச்சுக்கோங்க, இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? கிராஃப். இப்போ இது ஜீரோவாக இருக்கும்போது நார்மலாக கிராஃபில் பாயிண்ட் பண்ணுங்க. இந்த எக்ஸ் ஆக்சிஸில் வந்து எப்படி இருக்கணும்னா இது வந்து எக்ஸாக இருக்கணும், இது வந்து f of x, y is equal to f of எக்ஸாக இருக்கணும். ஓகேவா? இவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக கிராஃப் எப்படி இருக்கும்? One two three four five six seven அந்த மாதிரி போயிட்டே இருக்குமா? எயிட் வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்குமா? நம்ம வந்து தெரிய தேவையான அளவுக்கு எழுதிக்கிட்டா போதும், நிறையெல்லாம் வேண்டாம். எவ்வளோ எலமெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்ம காமிக்கணுமோ அவ்வளோ எழுதிக்கிட்டாலே போதும். ஓகேவா?
ஓகே, நான் இது வரைக்கும் எழுதிக்கிட்டேன், எயிட் வரைக்கும். உங்களுக்கு எவ்வளோ வரைக்கும் எழுதணுமோ, ஆனால் நார்மலாக நீங்கள் எது வரைக்கும் எழுதணும்? ஃபோர் வரைக்கும் எழுதணும். நீங்கள் நார்மலாக ஃபோர் வரைக்கும் எழுதணும். ஆனால் மிச்சம் எவ்வளோ எழுதிருக்கீங்களோ உங்களோட விஷ் அது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெவன் வரணும். ஒன் டூ மினிமம் லெவனாவது வரணும். Three four five six seven eight nine ten eleven. ஓகேவா? Eleven ten nine eight seven six five four three two one. ஓகேவா? மார்க் பண்ணியாச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபங்க்ஷனை அப்படியே எழுதுங்க. இங்கே இருக்கிற ஆர்டர் பேர்ஸ் அப்படியே அதை பாயிண்ட்ஸாக வச்சுக்கிட்டு மார்க் பண்ணுங்க. அப்போ ஒன் கமா டூ எக்ஸ் ஒன்னாக இருக்கும் போது இது வந்து டூவாக இருக்கா? இருங்க, எப்படி மார்க் பண்ணலாம். எக்ஸ் ஒன்னாக இருக்கும் போது இது டூவாக இருக்குது. ஓகே, டூவாக இருக்குது. அடுத்து டூவாக இருக்கும் போது ஃபைவாக இருக்குது. எக்ஸ் ஃபைவ் டூவாக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸு ஃபைவாக இருக்குது. அடுத்து எக்ஸ் த்ரீயாக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவா இருக்குது? எயிட்டாக இருக்குது. ஓகே, அடுத்து ஃபோராக இருக்கும் போது லெவனாக இருக்குது, லெவன். ஓகேவா? இது என்னென்னு மார்க் பண்ணுவீங்க? ஒன் கமா டூ, இது டூ கமா ஃபைவ், இது த்ரீ கமா எயிட். இதை நீங்கள் என்னென்னு மார்க் பண்ணுவீங்க? Four comma eleven. ஓகேவா? இதுதான் கிராஃபிக்கல் ஃபார்ம் வந்துருச்சா? கிராஃபிக்கல் ஃபார்ம்ல நம்ம நோட் பண்ணியாச்சா? ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் ஏரோ டயக்ராமில் பண்ணோம், நெக்ஸ்ட் டேபிள் ஃபார்மில், அடுத்து செட் ஆஃப் ஆர்டர் பேர்ஸில், அடுத்து கிராஃபிக்கல் ஃபார்மில். இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு முன்னாடி என்ன வேணும்? ரேஞ்ச் வேணும். இதுதான் ரேஞ்ச். ஓகேவா? Range range of f two comma five comma eight comma eleven. இது இருந்தால் தான் நம்மளால் எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ண முடியும். ஓகேவா? எந்தெந்த நம்பர்ஸ் வந்து ஃபங்க்ஷனுக்குள்ளே இன்வால்வ் ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும்ல, அப்போ தான் நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும். அதனால எஃப் ஆஃப் எக்ஸில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி ரேஞ்ச் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அதை மார்க் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஆர்டர் பேஸில் இந்த பார்த்தீங்கன்னா ஏரோ டயக்ராமில் பார்த்தீங்கன்னா செட் ஏ செட் பியில் என்னென்ன இருக்கோ எல்லா எலமெண்ட்ஸுமே போட்டுருங்க. வெறும் ரிலேஷனாக இருக்கிறது மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே போட்டு அதுக்கு ஏரோவில் எந்த ரிலேஷன்லாம் இருக்குன்னு மட்டும் காமிச்சா போதும். ஓகேவா? இவ்வளோதான் இந்த லெவன்த், இவ்வளோதான் இந்த one point one one sum example sum முடிஞ்சிருச்சு. ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.